ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று கந்த சஷ்டி நாலாம் நாள் விரதம். நல்ல வேலை, தொழில், லாபம் கிடைக்க இதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். கந்த சஷ்டி விரதம் இருந்து மனதார வழிபடுபவர்களுக்கு முருகப்பெருமான் வேண்டிய வரங்களை அளிப்பார் என்பது ஐதீகம். முருகனின் அருளோடு விநாயகரின் அருளையும் நீங்கள் பெறுவதற்கு கந்த சஷ்டி விரதத்தின் நான்காம் நாளில் சதுர்த்தி விரதமும் அமைந்துள்ளது. ரெண்டும் சிறப்புமிக்க விரத நாட்களில் ஒரே நாளில் இணைந்து வருவது மிகவும் விசேஷமான ஒன்றாகும். இந்த ஆண்டிற்கான மகா கந்த சஷ்டி விரதம் துவங்கி இன்று நான்காவது நாளை எட்டியுள்ளோம். இந்த நாளில் வீட்டில் காலை மற்றும் மாலையில் அஷ்டகோண தீபம் ஏற்ற வேண்டும். இன்று நான்காவது நாள் என்பதால் ந என்ற எழுத்தின் மீது தீபம் ஏற்ற வேண்டும். அஷ்டகோண கோலத்தை முதல் நாள் போட்ட கோலத்தை சுத்தம் செய்துவிட்டு புதிதாக கோலம் போட்டு அதன் மீது விளக்கை ஏற்ற வேண்டும். மாலையில் மீண்டும் கோலம் போட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இன்று முருகப்பெருமானுக்கு என்ன கிடைக்கிறதோ அதை நெய்வேத்தியமாக வைத்து படைக்க வேண்டும். கந்த சஷ்டியின் நான்காவது நாளில் முழு முதல் கடவுள் விநாயகர் பெருமானுக்குரிய சதுர்த்தி திதியின் இணைந்து வருவது சிறப்புக்குரிய ஒன்றாகும். இந்த நாளில் விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் ஒரே நேரத்தில் வழிபடுவதால் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் விலகி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பல நாட்களாக முயற்சி செய்தும் நல்ல வேலை கிடைக்கவில்லை, நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கவில்லை, கடைசி நிமிடத்தில் வேலை தட்டி போகிறது, அரசு வேலை கிடைக்க எடுக்கும் முயற்சிகள் தோல்வியில் முடிகிறது, தொழில் வளர்ச்சி இல்லை என்பவர்கள் அருணகிரிநாதர் திருச்செந்தூர் திருத்தலத்தில் பாடிய திருப்புகழையும் மிகவும் சக்தி வாய்ந்த பலன் தரும் கந்த அனுபூதியும் பாடலையும் தினமும் சொல்லி பாடி வரலாம். கந்த சஷ்டி விரதம் நான்காம் நாளான இன்று அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழை நாம் முருகப்பெருமான் முன்பு பாடலை பாடினால் நமக்கு நல்ல வேலை, நல்ல தொழில் அமையும். நமக்கு நல்ல வேலை கிடைக்க, தொழில் லாபம் அடைய அனுபூதி. உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை அமைய மற்றவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இதோடு அரசு வேலை, வெளிநாட்டு வேலை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் தினமும் சூரிய உதய நேரமான 6 மணிக்கு சூரிய பகவானை மனதார நினைத்து வழிபாடு செய்து வந்தால் சூரிய பகவானின் அருளால் அரசு வேலை கிடைக்கும். நாம் செய்யும் தொழில் சிறப்பாக நடக்க வேண்டும் என்றால் பாம்பன் சாமிகள் அருளிய சஸ்திரபந்த பாடலை தினமும் படித்து வரலாம். அதோடு உங்களின் வசதிக்கேற்ப தேங்காய் வாங்கி யாருக்காவது தானம் செய்யலாம். அதிக தேங்காய் வாங்கி தானம் செய்ய வசதி இல்லாதவர்கள் ஒரு தேங்காய் வாங்கி அதை துருவி எடுத்து அதில் தேங்காய் சாதமாக செய்து முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபட்டு விட்டு மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இதனால் அடுத்த ஆண்டு கந்தசஷ்டி விரதத்தின் உங்களின் சொந்த வருமானத்தில் நிறைய தேங்காய் வாங்கி தானம் செய்ய அளவுக்கு வருமானம் வசதி வாய்ப்புகள் பெருகும். இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவ.